ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு செல்லமே, நீ போராடும் மிக பெரிய பிரச்சனையை உன் சாய்தேவா நான் இன்று தீர்த்து வைக்கப் போகின்றேன். இன்று உனக்கு சவாலாகவே சொல்கின்றேன் தங்கமே. நீ எந்த விஷயத்திற்கு நீண்ட நாள் போராடி கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயத்திற்கு நான் ஒரு முடிவு தரப்போகின்றேன் தங்கமே. அந்த முடிவு உனக்கு அதிசயத்தில்தான் முடிய போகின்றது. அத்தனை வெற்றிகளாக உன்னை வந்து குவியப் போகின்றது. நீ பல நாட்களாக முயற்சி செய்தும் உன்னால் முடியாத காரியமும் இப்பொழுது முடிய போகின்றது தங்கமே. நீயும் இதைத்தானே எதிர்பார்த்து இருந்தாய். எனக்கான அதிசயம் எப்பொழுதுதான் சாயப்பா நடக்கும் என்று கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? என்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அருளால் ஏதாவது ஒரு அற்புதத்தை நடத்துங்கள் சாயப்பா என்று கேட்டாய் அல்லவா? அதனால்தான் என் பிள்ளையின் ஆசையை நிறைவேற்றவே அப்பா நான் இப்போது வந்திருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை தீப ஒளி போல சுடர்விட்டு பிரகாசிக்கப் போகின்றது. நீ என்னை தேடி வரவில்லை என்றாலும் நான் உன்னை நிச்சயமாக தேடி வருவேன் தங்கமே. நான் எப்பொழுதும் உன்னையே சுற்றி இருக்கின்றேன். உன்னுடைய அனைத்து காரியத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய விடா முயற்சிக்கு நான் மிக பெரிதும் பாராட்டுகின்றேன் தங்கமே. நீ மற்றவர்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்ற நல்ல குணம் உன்னிடத்தில் நிரம்பி இருக்கின்றது. உன்னுடைய நற்குணத்திற்கு தான் நீ நீண்ட நாட்களாக போராடிய பிரச்சனை அனைத்தும் முடிய போகின்றது. இன்று உனக்கு நல்ல நாள் தங்கம். நீ எதற்காக போராடினாயோ அவை அனைத்தையும் இன்றுக்குள் உனக்கு தீர்த்து வைப்பேன். உன்னுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். இன்று சூரியன் மறைவதற்குள் எனது அற்புதத்தை நீ நிச்சயம் பார்ப்பாய் தங்கமே. நான் இருக்கின்றேன், எதற்கு பயப்படுகின்றாய்? இந்த சாய்தேவா உன்னில் இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்காதே. நான் இருப்பேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.